வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
போன வாரம் வந்து நம்ம Annamalai அவர்களை வந்து பத்தி பேசியிருந்தோம். அவர் வந்து தலைவர் பதவியில இல்ல அப்படின்னாலும் அவரை பத்தி தான் எல்லாருமே வந்து பேசுறாங்க. சோ அவரை வந்து எதிர்க்கிறதா நினைச்சு திமுக வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சோ அந்த மாதிரியான சில செயல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தோம். லாஸ்ட் வீக் நீங்க பாத்தீங்க அப்படின்னா Annamalai அவர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து பேசியிருந்தாரு. முக்கியமா வந்து பிரதமர் modi அவர்களுடைய அந்த 75வது பிறந்த நாளை பத்தி பேசியிருந்தாரு. சோ அதுல அவர் பேசின விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னாலே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதாவது தமிழகத்துல வந்து modi எதிர்ப்பு அலை அப்படின்னு இருந்த ஒரு எதிர்ப்பு அலைய தமிழக மக்கள் வந்து modi மேல ஒரு அன்பு காட்டக்கூடிய ஒரு விதமா எல்லா இடத்துலயும் அதாவது என்னெல்லாம் பண்ணியிருந்தாரு modi அவர்கள் அப்படிங்கிறத பட்டியலிட்டு வந்து பேசியிருந்தார். சோ இதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த தமிழக பாஜகவை பட்டி தொட்டி எல்லாமே வந்து எடுத்துட்டு போன ஒரு தலைவரா வந்து Annamalai வந்து நம்ம பார்க்க முடியுது. அதாவது தமிழக அரசியல்ல தமிழக பாஜகல Annamalai இல்ல அப்படின்னா தமிழக பாஜக எந்த நிலைக்கு போகும் அப்படின்றத நம்ம வந்து அதை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல.
கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து அந்த ஸ்பீச் வந்து ஒரு ரொம்ப உலக தலைவர்களோட கம்பேர் பண்ணி, ஏன்னா இன்னைக்கு வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவரா மோடிஜி அவங்க மாறி இருக்கிறாங்க. அப்போ ஏதோ எப்படி வந்து ஒரு விஷன் இருக்கணும். ஏன்னா அவரே அவர் பேசும்போது சொல்றாரு, நான் வந்து இவ மோடிஜி இவ்வளோ செஞ்சாரு அவ்வளோ செஞ்சாருன்னு நான் நிறைய உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் இன்னைக்கு வேற ஒரு கோணத்துல நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவரை எப்படி ஒரு புதிய பரிமாணத்துல மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்குது. அததான் அவர் வந்து ரொம்ப தெளிவா செய்யறாரு. இன்னைக்கு வந்து ஒரு இன் ஃபியூச்சர் இந்தியாவுல ஒரே கட்சி தான் இருக்கும் அப்படிங்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து மத்திய அரசோட செயல்பாடுகள் இருக்கு, மோடிஜியோட செயல்பாடுகள் இருக்கு, உலக அரங்குல அவங்களோட ரேங்கிங் எப்படி போயிட்டு இருக்கு, அந்த விஷனை வந்து இங்க உள்ள மக்களுக்கு கடத்துறதுக்குள்ள முக்கியமான வேலையை அன்னைக்கு அவர் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு செஞ்சாரு. எல்லா அதாவது men may come and men may go but the river will goes on for ever அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சரியா சொன்னேன்னு நினைக்கிறேன், விஜய் மாதிரி தப்பா சொல்லாம. சோ அப்படி எல்லா கட்சிகளிலும் நபர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் ஒரு சிலர் வந்து ஒரு வரலாறு படைக்கக்கூடிய மனிதர்களாக, அந்த தடத்தை பதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து Annamalai அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். நீங்க சொன்னீங்க அந்த, அதாவது நம்ம எண்மண் எண் மக்கள் அந்த யாத்திரை அப்போ முழுக்க முழுக்க பட்டி தொட்டி எல்லாம் போய் வந்து அவர்களுக்கு நம்மளுடைய சின்னம் மட்டுமல்லாமல் நம்முடைய கொள்கைகளையும் எடுத்துட்டு போய் ஒரு கூட்டம் நடைபெற்றால் எப்படி அந்த இடம் இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாகவும் இருந்திருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, விஜய் அவர்கள் வந்து வீக்கெண்ட் மீட்டிங் நடத்தும் பொழுது என்னெல்லாம் அங்க கூத்து நடக்குதுன்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அவங்களே வந்து மின்சாரத்தை தடை பண்ணுங்கன்னு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அதையே வந்து மீட்டிங்ல வந்து பேசிட்டு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம நாகப்பட்டினத்துல அவர் பேசுறாரு, வந்து எல்லா மீனவர்களுக்கும் பிரச்சனை வரும்போது இந்திய மீனவர்கள்னு சொல்றாங்க, ஆனா இங்க உள்ள மீனவர்களுக்கு பிரச்சனை வரும்போது மட்டும் Tamil Nadu மீனவர்கள்னு சொல்றாங்க. இந்த மத்திய அரசாங்கம் பாசிச பாஜக மீனவர்களுக்கு என்ன செஞ்சதுன்னு கேக்குறாரு. அத வந்து அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்கிட்ட கேட்க கூடாது. கடலுக்கு போய் திரும்பி வர முடியாம இலங்கை கடற்படையில அரெஸ்ட் ஆகி எத்தனை பேர் இருந்தாங்க, அந்த கடலுடைய எல்லையை தாண்டும் பொழுது 2014க்கு முன்னாடி எத்தனை பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க, அதற்கு அந்த மத்திய அரசு என்ன தீர்வு எடுத்தது? ஆனால் 2014ல இருந்து 25 வரைக்கும் ஒரு உயிர் கூட போகாம இருந்தது மட்டுமல்ல, Annamalai அதை ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, 12 பேர் தூக்குக்கு போனவங்கள தூக்கு கைதிய தூக்க குறைக்கல, விடுதலை வாங்கி கொடுத்து தமிழகத்திற்கு கூட்டிட்டு வந்து விட்டது யாரு அப்படிங்கிறது மனசாட்சி இருக்கிற மீனவ சமூக மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க பதப்படுத்தப்பட்ட மீன் பொருட்கள் வந்து எக்ஸ்போர்ட்ல நம்ம டாப்ல இருக்கோம் அப்படின்னா அதற்கு மத்திய அரசாங்கம் எடுத்த முயற்சி என்ன, மத்த கண்ட்ரீஸோட அவங்க போட்ட அக்ரிமெண்ட் என்னங்கிறது பேசும். சோ என்ன நடக்குதுங்கிற விஷயமே தெரியாம எழுதி கொடுத்ததை ஒப்பிக்கிற அவருக்கே இவ்வளவு இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டு மக்களை தன்னுடைய மக்களாக நினைச்சு ஒவ்வொன்னும் அவங்களோட நம்ம சொல்லுவோம்ல step in to the shoes அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு சாமானியனுக்கு என்ன வேணும்? அவர் ஆரம்பிச்சது கழிப்பறையில இருந்து, நாம அதை மறந்துடக்கூடாது. அடுப்பங்கரையில இருந்து, அம்மாவோட அடுப்பங்கரையில அம்மா விறகடுப்புல கஷ்டப்படுறான்னு கேஸ் கொடுக்கணுங்கிறதுல இருந்து, 70 வருஷ சுதந்திர இந்தியாவுல கரண்ட் இல்லாத கிராமத்துக்கு கரண்ட் கொடுத்ததுல இருந்து என்ன செஞ்சாங்கன்னு சொல்றவங்க இதெல்லாம் யோசிக்கணும். இதையெல்லாம் கிராமத்துக்கு எடுத்துட்டு போனதுல முக்கிய பங்கு வகிச்சது Annamalaiங்கிறதையும் மறந்துடக்கூடாது.
இல்ல, நிச்சயமா இந்த மாதிரியான பல நல்ல திட்டங்கள் வந்து மத்திய அரசாங்கம் எதை செய்தாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. சோ நீங்க சொன்னதுபடி இந்த விஜய் மாதிரியான புதிய அரசியல்வாதிகள் தவறான கருத்துக்களை பேசும்போது அதுக்கான தக்க பதிலடியை வந்து Annamalai போன்ற தலைவர்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த மாதிரியான பதிலடியை வந்து இப்ப இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய பலர் வந்து செய்யறது இல்ல. அதாவது Annamalai வருவதற்கு முன்னாடியும் பாஜக இருந்தது. Annamalai வருவதற்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு பாஜக அப்படின்னா தமிழகத்துல எந்த மாதிரியான ஒரு மரியாதை இருந்தது, Annamalai வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ இளைஞர்கள் வந்து அந்த பாஜக கொள்கையிலால ஈர்க்கப்பட்டு நிறைய பேர் வந்து வந்தாங்க. அதற்கு முன்னாடியும் பல தலைவர்கள் வந்து பாஜகக்காக வளர்ச்சிக்காக பாடுபட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல அவர்கள் பெற்ற வாக்குகளும் பாஜக Annamalai தலைவரா வந்ததுக்கு அப்புறம் பாஜக வந்து தமிழகத்துல பெற்ற வாக்குகள் வித்தியாசத்தையும் பார்க்கும் போதே வந்து தெரியும். அதாவது பட்டி தொட்டி எங்கும் பாஜகவை எடுத்துட்டு போய் சேர்த்த அந்த பெருமை வந்து Annamalai அவர்களுக்கு தான் சாரும். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பாஜக அப்படின்னா ஒரு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய தமிழகத்துல வந்து இன்னைக்கு நான் வந்து பாஜகவை ரெப்ரசன்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த கட்சியை வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறார். அந்த மரியாதையை எல்லோரும் வந்து Annamalai க்கு கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா வரக்கூடிய காலங்கள்.
இப்பயும் குடுக்குறாங்க, கண்டிப்பா குடுப்பாங்க. அவர்கள் எல்லோருக்கும் இந்த முக்கியத்துவம் தெரியும். அவரோட இம்பார்ட்டன்ஸ் புரியறதுனாலதான் அவங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இந்த எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், எப்படியாவது இவங்களுக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விட்டுறணும். ஏன்னா அவர் மேடையில சொல்றாரு இபிஎஸ்ஐ முதல்வராக்குவோம்னு. ஆனா கீழ இருந்து என்ன சொல்லுவாங்க, அவர் புது கட்சி ஆரம்பிக்க போறாராமே. நேற்றுக்கு நீங்க 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மாநில தலைவர்கிட்ட ஏர்போர்ட் வாசல்ல கேக்குறாங்க. அப்ப அவர் கேக்குறாரு, நீங்க எல்லாம் ஊடகம் தானா, இப்படி அறம் இல்லாம பேசலாமா? இந்த இப்பதான் அந்த மீட்டிங்க்கு அவர் வந்து வர்றதற்கு வந்துகிட்டு இருக்கிறாரு, நீங்க அப்படி சொல்றீங்களேன்னு. சோ எப்படியாவது இவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும், ஒரு பிரிவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பிக்சட் அஜெண்டாவாவே வச்சிருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி எல்லாம் கவலை இல்ல.
அதாவது நீங்க இந்த ஊடகங்களை பத்தி பேசுனீங்க, அதை வந்து நம்ம தனியா பேசுவோம். அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நம்ம போன வாரம் பேசின அதே விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளையராஜா அவர்களுடைய அந்த பாராட்டு விழாவை பத்தி சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா.
மத்திய அரசாங்கம் அவரை வந்து முதல்ல அங்கீகரிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப தமிழக அரசாங்கம் வந்து அவருக்கு வந்து பாராட்டு விழா நடத்தி இருக்கிறாங்க. அதாவது அவர் பாராட்டு விழா நடத்தினதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து தமிழக அரசாங்கம் நடத்தி இருக்கு, மக்களுடைய வரி பணத்துல நடத்தி இருக்கு. ஆனா அந்த விழாவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏதோ முதல்வருடைய ஒரு குடும்ப விழா மாதிரி தான் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அவரு, அவருடைய மகன், அவருடைய மருமகள், அவருடைய பேரன், அங்க வந்து ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதிகள் பக்கத்துல அந்த ஒரு அவருடைய பேரனும் உட்கார வச்சு அந்த மாதிரி, அதாவது அந்த குடும்பத்தையே ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் அவருடைய மகனை புகழ்றதும், மகன் வந்து அவருடைய அப்பாவை புகழ்றதும், அவங்க குடும்ப உறுப்பினர்களும் அது கூட இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு என்ஜாய் பண்றதுக்கான ஒரு ஒரு நிகழ்ச்சியா நடத்தின மாதிரி தான் நான் பார்த்தேன். அதுல இன்னொரு விஷயமும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும் அப்படின்னு. அதாவது ஓகே, அவருக்கு திறமை இருக்குது, அந்த திறமையில வந்து மாற்று கருத்தே இல்லை, அதற்கான அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பாரத ரத்னா கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு இருக்கா? ஏன்னா இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அப்துல் கலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, டெண்டுல்கர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, டாடா ரத்தன் டாடா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் செஞ்ச அந்த சாதனையினால, அவர்களுடைய அந்த சேவையினால இந்தியாவே பயன்பட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து எந்த கார்னர்ல நீங்க போய் கேட்டாலும் டெண்டுல்கரை தெரியும். அதாவது இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். அவங்க வந்து அவர் கிரிக்கெட் விளையாடுறதுனால, அவர் வந்து அந்த வெற்றிகள் பெற்றதுனால இந்தியாவுக்கு ஒரு பெருமை, உலக அளவுல இந்தியாவுக்கு வந்து ஒரு பெருமை இருந்தது அப்துல் கலாம்.
சார், இதே பாரத ரத்னாவை மத்திய அரசு குடுக்கறேன்னு சொல்லியிருந்தா இவர்கள் இவ்வளவு அப்பட்டமா நீங்க ஜாதி அரசியல் பண்றீங்களான்னு அதை அவ்வளவு மோசமா மாத்தி விட்டுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கு, மத்திய அரசு இதெல்லாம் செஞ்சிருச்சு, நாம வந்து இதை செய்யாம போயிட்டா என்ன பண்றது? ஏன்னா இந்த ட்ரம்ப் பாத்தீங்கன்னா விடிஞ்சு எழுந்திருச்சா எனக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்கணும், எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு கூட பேசியிருக்காரு. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை கொடுக்கலாம், இவங்களுக்கு இதை கொடுக்கலாம்னு பரிந்துரை நான் பரிந்துரை பண்ணிட்டேன் அப்படின்னு அதுல என்ன ஒரு அரசியல் பண்ண முடியும்? இதுதான் அவங்களோட முக்கிய கருத்தா இருக்குது.
இதத்தான் பாத்தீங்கன்னா இன்றைய இளைஞர்களும் தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த திமுக அரசாங்கம் வந்து எப்படி வந்து அந்த அரசியல் சூழலை, மக்கள் மனநிலைய மாத்துறாங்க, இது எந்த அளவுக்கான ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஏன்னா இந்த அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் கூட இன்னைக்கு வந்து ஒரு திமுக காரர்கள் மாதிரி மாற்றிட்டாங்க. அதாவது ஒரு கட்சிக்காரன் எப்படி வேலை செய்யணுமோ அந்த மாதிரி தான் ஒரு IPS அதிகாரி, ஒரு IAS அதிகாரியும் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு அதாவது ஒரு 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 தவறான ஒரு கல்ச்சரை வந்து இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துல, தமிழக அரசியல்ல வந்து இந்த திமுக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை வந்து தமிழக மக்களும் இன்றைய இளைஞர்கள் வந்து இதை ரொம்ப நுணுக்கமா பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய பிரச்சனைகள் தமிழகத்துல. அதாவது இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்திருக்கு, இந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு, மனித உறுப்புகளை திருடக்கூடிய வேலைய இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சியின் அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே ஈடுபட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு பகிரங்கமா
சார், இதுல வெட்கக்கேடு என்னன்னா, ஹைகோர்ட் வந்து 4 பேர் கொண்ட ஒரு குழுவை போட்டு அதை விசாரிக்கணும்னு சொல்லுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன்னைக்கு போறாங்க. மத்த யூஸ்வலா நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க சார், மடியில கனம் இல்லைன்னா வழியில உனக்கு எதுக்கு பயம்னு. சுப்ரீம் உங்களுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்குல்ல, யார் வேணா வந்து செக் பண்ணிக்கோயா, நாங்க யோக்கியம்னு சொல்றாங்கல்ல, செய்யட்டும். ஏன் அவங்களால அதை செய்ய முடியல?
இல்ல, அதாவது தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு ஒரு 1000 பேரை கூப்பிட்டு நீ உறுதிமொழி எடுத்தா மட்டும் போதாது. இந்த மாதிரியான ஒரு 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 விசாரணைனா அந்த விசாரணையை நீ வந்து ஓப்பனா பண்ணு, டிரான்ஸ்பரண்டா பண்ணு, நான் ப்ரூவ் பண்றேன், அங்கதான் நீ வந்து தமிழகத்தை தலைகுனியாம நீ காக்க முடியும். ஆனா நீ இந்த மாதிரியான திருட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதை விசாரணை பண்ணும்போது நான் அதை வந்து தடுக்கிறதுக்கு போறேன் அப்படின்ற இந்த மாதிரி நிறைய, அதாவது அந்த கள்ளச்சாராயத்துல எவ்வளவு பேர் செத்தாங்க, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத ஒரு குரூப்பு அதாவது எங்கேயோ நடக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டையை எதிர்த்து இங்க வந்து இங்க போராட்டம் பண்றாங்க. அதை பாருங்க. அதாவது இன்னொன்னு ஒண்ணு பார்க்கணும், இந்த தமிழக மக்களும் இந்த இளைஞர்களும் குறிப்பா, அதாவது இந்த கலை கூத்தாடிகள், அதாவது சினிமா துறையில இருக்கக்கூடிய அந்த கலை கூத்தாடிகளை ஒரு என்டர்டெய்னரா மட்டும் பாருங்க. நீங்க அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போறீங்களா, அவங்களுக்கு காசு கொடுக்குறீங்களா, நிகழ்ச்சியை பாக்குறீங்களா, படத்தை பாக்குறீங்க, அதோட அவனுங்களை நிறுத்திடுங்க. இன்னைக்கு பாருங்க, ஓகே விஜய் அவர்களை வந்து நான் அதை வந்து ஒரு எக்ஸாம்ஷனா பாக்குறேன். ஒரு நடிகரா இருந்தாலும் நடிப்பு துறையை விட்டுட்டு மக்களுக்கு ஏதோ செய்யணும்னு வந்திருக்காரு. அந்த மாதிரி வரவங்களையும் நான் வந்து வரவேற்கிறேன். நான் நல்லதை செய்யறேன், ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கலாம். ஆனா அந்த கலைத்துறையில இருக்கிறேன்ற ஒரே காரணத்துக்காக ஓகே நல்ல விஷயத்துங்களுக்கு போராடினா பரவாயில்ல, எங்கேயோ நடக்குது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடுவுல நடக்கிற பிரச்சனை என்ன, அது ஏன் தொடங்குச்சு, அது தெரியணும்ல. யார் தப்பு பண்ணாங்க அது தெரியணும்ல.
அத சொல்லுங்க சார்.
அத சுத்தி
மக்கள் வந்து அமைதியாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கும் போது அந்த அவங்களோட அந்த ஃபாஸ்டிங் பீரியட்ல இருக்கும் பொழுது குண்டு போட்டவங்க எல்லாரும் இன்னைக்கு அவர்களுக்கு சார்பாக யாரெல்லாம் நிக்கிறாங்க? ஜவாஹிருல்லா நிக்கிறாரு, அமீர் நிக்கிறாரு, சத்யராஜ் நிக்கிறாரு, வெற்றிமாறன் நிக்கிறாரு. இவங்க எல்லாம் நீங்க பேசுனீங்களே, நீங்கெல்லாம் இங்க கள்ளச்சாராயம் குடிச்சு இந்த ஆட்சியில 68 பேர் செத்து போனானே, அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு குரல் கொடுத்தீங்களா? இல்ல வேங்கை வயல்ல மனித மலத்தை கலந்தானே, அதுக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? காஷ்மீர்ல நீங்க வந்து காஷ்மீர்ல 26 பேரை வந்து உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டு ஹிந்துன்னு தெரிஞ்சதுனால சுட்டு கொன்னானே, அதற்கெல்லாம் நிக்க முடியாதவர்கள் காசாவுக்கு நிக்கிறேன் பாலஸ்தீனத்துக்கு நிக்கிறேன்னு சொல்றீங்களே, அப்போ உங்களுடைய புத்தி எங்க இருக்குது? உங்களுக்கு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேவலமான அரசியல் எங்க இருக்குதுன்னு நமக்கு புரிய தெரியாதா என்ன? யோசிச்சு பாருங்க.
இல்ல, அததான் சொல்றேன். நீங்க கரெக்டா அந்த காஷ்மீர் விஷயத்த சொன்னீங்க. அந்த காஷ்மீர் விஷயத்துல பாருங்க, நம்ம சண்டைன்னு தொடங்கணும். அதாவது சண்டைன்னு இல்ல, நீ பண்ணதுக்கு உனக்கு வந்து அதுக்கான ரியாக்ஷன் தொடங்கணும். 3 நாள்ல முடிச்சிட்டோம். ஏன்னா அதுல வந்து ஒரு நோக்கம் இருந்தது. அவன் ஏன் பண்ணா, அவனை நம்ம அடிக்கணும்னு அடிச்சு முடிச்சிட்டோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த காசா இஸ்ரேல்ல வருஷ கணக்கா இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்? அங்க வந்து ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அதை வந்து அதனாலதான் அதை எங்க முடிக்கிறதுனே தெரியல, எங்க நிறுத்துறதுனே தெரியல. சும்மா இருந்த ஒருத்தன் அந்த பிரச்சனையில பாருங்க.
அத ஆரம்பிச்சது இவங்க, அத சொல்றதுக்கு இவங்களுக்கு முடியல.
கரெக்ட்
அதுக்கு கூட அவர் வந்து ஜவாஹிருல்லா சொல்றாரு, இவர் பாலஸ்தீனத்தோடு துணை இருப்பதற்கு உங்களுக்கு வந்து நீங்கள் இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்பதல்ல, மனிதனாக இருந்தால் போதும்னு. ஏன் காஷ்மீர்ல 26 பேர் சுட்டுக் கொல்லும் போது உங்களுக்கு அவங்க எல்லாம் மனுஷங்களாவே தெரியலையா?
இல்ல, அதாவது இவங்களுக்கு எல்லாம் மனித நேயத்தை பத்தி பேசுறதுக்கான அருகதை இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு இப்ப ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி Chennai யில அந்த துப்புரவு தொழிலாளர்களை அடிச்சு துன்புறுத்தி நைட்ல தூக்கிட்டு போய் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு இடத்துல போட்டு அடைச்சாங்கல்ல, அது மனித நேயமா உங்களுக்கு தெரியலையா? அது அநீதியா தெரியலையா? ஏன் அதுக்காக போராடல? உன் கண்ணு முன்னாடி இருக்கிறாயா, உன் கக்கூச கிளீன் பண்றான், நீ இருக்கிற தெருவை கிளீன் பண்றான், உன் வீட்டை சுத்தி இருக்கிற இடத்த கிளீன் பண்றான். அவனை பத்தி நீ பேசாம எங்கேயோ நடக்குது. அந்த நிகழ்ச்சியில இருந்தவனுங்களுக்கு காசா எங்க இருக்குது, இஸ்ரேல் எங்க இருக்குதுன்னாவது தெரியுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் மேப்லயாவது அந்த நாடுகள் எங்க இருக்குன்னு தெரியுமான்னு தெரியல. இவனுங்க வந்து காசாவை பத்தி பேசுறானுங்க. எனக்கு நிறைய பாலஸ்தீன நண்பர்கள் இருக்கிறாங்க. பல வருஷமா அந்த நாட்டுக்கு உதவி செய்யக்கூடியது இந்தியா. இன்னைக்கு இல்ல, இவனுங்க இன்னைக்குதான் பேசுறானுங்க காசால சண்டை நடக்குதுன்னு. காசா பாலஸ்தீனம் வந்து பல வருஷமா பல கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு வெஹிக்கிள் கொடுக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ கொடுக்குறாங்க, எவ்வளவோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போர் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல கூட போன வருஷம் பிப்ரவரி மார்ச் நேரத்துல, ரமதான் நேரத்துல, அந்த ஃபாஸ்டிங் டைம்ல சண்டை போடாதீங்க, நம்ம வந்து இஸ்ரேலுக்கு பேசி ஒரு 3 நாள் சண்டையை நிறுத்தி அந்த நேரத்துல நம்ம வந்து உதவி பொருட்கள் அனுப்பி இருக்கிறோம். அந்த உதவி பொருட்கள் அவங்கள போய் சேருதான்னு பார்த்திருக்கோம். இவ்வளோ பேசுறானுங்களே, உண்மையிலேயே இவனுங்க வந்து ஓகே அந்த மதத்துக்காக பேசுறோம் அப்படின்னா அந்த நாட்டு சுத்தி இருக்கக்கூடிய, இப்ப பாலஸ்தீனத்தை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அரபு நாடுகள் இல்ல இஸ்லாமிய நாடுகள் யாருமே இதை பத்தி பேசுறது இல்ல. அப்ப அவங்களுக்கு மனித நேயம் இல்லையா? ஓகே, நீ போராட்டம் நடத்து, அதனுடைய உனக்கு உரிமை இருக்கு, யாருக்கு வேணாலும் நீ வந்து பேசலாம், மனித நேயத்தோட பேசலாம். நீ உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவனுக்கே பேச மாட்டேங்கிற, உன் முன்னாடி நிக்கிறவனுக்கு பேச மாட்டேங்கிற, உன் டாய்லெட்டை கிளீன் பண்றவனுக்காக பேச மாட்டேங்கிற.
சார் இங்க வந்து உங்களுக்கு ஜாதியால பிரிவினை பண்ணணும் சார். ஆனால் அந்த ஜாதிக்காரன் கஷ்டப்படும் போது நீங்க போய் நிக்க மாட்டீங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அதுவும் ஆக்ஷனுக்கு கிடைச்ச ரியாக்ஷனுக்கு இத்தனை பேர் இருப்பீங்கன்னு all eyes on Palestine, all eyes on Gaza, இதெல்லாம் இவங்களால சொல்ல முடியும். ஆனால் இங்க இருக்கிற காஷ்மீருக்கோ இல்ல இங்க இருக்கிற வேங்கை வயலை பத்தியோ பேசும்பொழுது எல்லாரோட வாயிலையும் கம்மு போட்டோ பிளாஸ்டர் போட்டோ ஒட்டி இருக்கும். இவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் செய்யறதுக்கு இவங்கெல்லாம் அந்த துறையில இருக்காங்கன்னு, கலைத்துறைன்னு பேர் வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் வேலை பாக்குறாங்கன்னு நமக்கு வந்து நினைக்க தோன்ற அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். எல்லாத்துக்கும் modi தான் காரணம் வாங்க. ஆனால் அந்த modi தான் இன்னைக்கு ஜிஎஸ்டில அவ்வளவு பெரிய, இது வந்து வரியில ஏற்பட்ட மாற்றம் இல்ல சார், இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்றுல ஏற்பட்டிருக்கிற மாற்றம். ஆனால் இந்த மாற்றத்தை ஏத்துக்கொள்ள முடியாம என்ன பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா கடந்த வாரம் விக்ரமராஜா அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு, நானும் அந்த மீட்டிங்ல அட்டென்ட் பண்றேன். அவர் சொல்றாரு, நான் வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளோட எடுத்துட்டு போய் குடுக்குறேன், கொடுத்ததெல்லாம் அவங்க வாங்கி அதுக்கு என்னெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதை சொல்றது யாரு? bjp காரர் இல்ல, ஏடிஎம்கே காரர் இல்ல, வர்த்தக சங்கத்தின் கூட்டமைப்போட தலைவர் விக்ரமராஜா, பையன் விருகம்பாக்கம் எம்எல்ஏ. அவர் சொல்றாரு.
இல்ல திமுக எம்எல்ஏவோட அப்பா
ஆமா, அவர் சொல்றாரு இத மோடியினுடைய காரணம், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மோடி தான். இன்னைக்கு வந்து வேர்ல்டு லெவல்ல எங்களோட ப்ராடக்ட் கம்பீட் பண்ண முடியுது அப்படின்னா இவ்வளவு பெரிய பொருளாதார தடை 50% அவங்க போட்டப்ப கூட எங்களுக்கு அதை வரி சுமையை கொடுக்காம அதை சரி செஞ்சது அவரு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய இதை குறைச்சிருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எதிர்கட்சியில இருக்கிறவங்களை கூட அமைதியா இருக்கும்போது ப. சிதம்பரமும் மத்தவங்களும் கேக்குறாங்க, அப்ப ஏன் நீ 8 வருஷம் குறைக்காம இருந்த?
இல்ல, இந்த மாதிரி ஒரு அறிவுக்கு ஒவ்வாத கேள்வியை எப்படி ப சிதம்பரம் கேட்கிறாருன்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து ப சிதம்பரம் மாதிரியான ஒரு பெஸ்ட் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் உலகத்திலேயே இல்ல அப்படின்னு நம்ம தலையில எல்லாம் போட்டாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ப சிதம்பரம் தான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம்.
ஆமா
அதாவது இது இந்த கிரெடிட் நான் வந்து பிரதமர் மோடி கூட கொடுக்கல மேடம். இதை வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கடந்த 10 வருஷமா இந்த அரசாங்கம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஏன் இவ்வளோ, அதாவது ப சிதம்பரம் கேட்கிறாருல, இவ்வளோ நாள் ஏன் கொடுக்கல, இப்ப ஏன் கொடுத்தீங்கன்னு. அதாவது இந்த ஜிஎஸ்டியை தொடங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு 50 லட்சமோ 55 லட்சம் பேரோ தான் அந்த டாக்ஸை வந்து பே பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அதுனா அது வந்து 3 மடங்கு அதிகமா இருக்குது. இன்னைக்கு 1.5 கோடி பேருக்கு மேல கட்டுறாங்க. சோ அரசாங்கத்துக்கு அந்த வருமானத்தை வரும்போது அந்த பெனிஃபிட்டை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்குது பாத்தீங்களா, அந்த அரசு தான் நல்ல அரசாங்கம். இதத்தான் வந்து மக்களும் குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், ஏன்னா இந்த இளைஞர்கள் கையில தான் அந்த மாற்றமே வரும். நீங்க பார்த்திருப்பீங்க நேபாள்ல என்ன நடந்தது அப்படின்னு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஜென்சி ஜென்சி ஜென்சின்றாங்க. ஓகே, நீங்க இன்ஸ்டாகிராம்ல இருங்க, யூடியூப்ல இருங்க, வாட்ஸ்அப்ல இருங்க, எதுல வேணாலும் இருங்க, ஆனா உங்க சுத்தி என்ன நடக்குது, நாட்டுல என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அப்பதான் அந்த எலெக்ஷன் அப்படின்ற வாய்ப்பு உங்களுக்கு வருது இல்ல, அந்த நேரத்துல இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதாவது நம்ம எவ்வளோ வேணாலும் பேசலாம், மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களும் நம்மளுடைய மக்களும். அதை தான் அவங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சார், 65 லட்சம் பேர் இருந்தது, 1.5 கோடி பேரா வரி செலுத்துறவங்களுடைய எண்ணிக்கை மாறி இருக்கு சார். இன்கம் டாக்ஸ் பே பண்றது நீங்க யோசிச்சு பாருங்க. 65 லட்சம் பேர் இருக்கும்போது உங்களுடைய வரி என்ன? நீங்க 4 லட்சம் ஸ்லாப், 6 லட்சம் ஸ்லாப் இருந்தது. ஆனால் இன்னைக்கு 1.5 கோடி பேருக்கு உள்ள வரும் பொழுது 12 லட்சம் ஸ்லாப வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. 12 லட்சம் வரைக்கும் நீ கட்டவே வேண்டாம்னு சொல்றாங்க. இந்த பேசிக் எக்கனாமிக்ஸ் கூட புரியாத மனுஷங்கள் தான் பெஸ்ட் எக்கானமிஸ்ட் அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மாசத்துக்கு அவங்க சொல்றாங்க, ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து 1.75 lakhs crores எங்களுக்கு வந்து அதுல இருந்து இன்கம் வருது. அப்போ உள்ளுக்குள்ள வர்றவங்க அதிகமாயிட்டாங்க. ஜிஎஸ்டி கட்டுறவங்க இவ்வளவு நாள் வேற வேற தொகை இருக்கும், எந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசரை பார்த்தா அதை சரி பண்ண முடியும்னு லாபி பண்ண முடியும். இன்னைக்கு எல்லாமே பிளாக் மெத்தட், எதுவுமே தேவையில்லை. யாருக்கு எங்க போகுது, உனக்கு ஒரு ரிவிஷன் வருது, அந்த ரிவிஷன் எந்த ஆள் கிட்ட போகுதுன்னு உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டிரான்ஸ்பெரன்சியோட நீங்க யார போய் பார்க்கணும் அதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாம் ஆன்லைன்ல உனக்கு முடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதனால நிறைய பேர் ஜிஎஸ்டிக்குள்ள வந்திருக்காங்க.
ஜிஎஸ்டிக்கு நிறைய பேர் உள்ள வந்ததுனால நிறைய பணம் வருது. அந்த பெனிஃபிட் மக்களுக்கு போகணுங்கிறதுனால அந்த வரி விகிதத்தை மிகப்பெரிய அளவுக்கு குறைச்சிருக்கிறாங்க நம்ம பாக்குறோம் சார். இன்னைக்கு எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு கனவு, ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்க மாட்டோமா அப்படின்னு. அந்த 4 லட்சம் ரூபாய் காருக்கு 46,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டில வரி குறையுது அப்படிங்கும்போது, அவங்க வீட்டு பிள்ளை ஒரு பைக்கு கேக்குதுன்னா கூட இன்னைக்கு வந்து அதை ஒரு இஎம்ஐல போட்டு இந்த 46,000 மிச்சத்தை வச்சு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வீட்டுக்கு ஒரு கார் அப்படின்ற இடத்துல இன்னொரு ஒரு வெஹிக்கிள் இல்லையா, அந்த 46,000 நமக்கு சேவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு நம்ம பாக்குறோம். சொல்றாங்க 48,000 கோடிக்கு மேல ஒரே வருஷத்துல இழப்பு வரும். ஆனா எங்களால இந்த வருஷமே அதை சரி கட்ட முடியும். Because இந்த பொருட்களோட விலை குறையறதுனால வாங்குறதோட திறன் அதிகரிக்கும், நிறைய பொருள் வாங்குவாங்க, எக்கானமி டெவலப் ஆகும். அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, பிரைஸ் அதிகமா வச்சு வித்தா அவங்களுக்குன்னு ஒரு கேட்டகரி, இப்படியெல்லாம் ஒரு எக்கானமிஸ்ட் யோசிச்சுட்டு இருக்கும்போது விலைய குறைக்கிறேன், நிறைய பேர் வாங்கட்டும், நிறைய பேர் வாங்கும்போது அது வரட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, அது நம்மள மாதிரி ஒரு மிடில் குரூப்ல இருந்து போயிருந்தா மட்டும்தான் சார் அந்த எண்ணம் வரும். நீங்க பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா இருந்திருந்து ஒரு 3 அடுக்கு 5 அடுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு தாட் வராது இல்ல
இல்ல, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். அது இல்லாம வந்த உடனே எனக்கு என் குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்ததுன்னா தமிழகம் மாதிரி தான் இருக்கும். இல்லையா ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு தலைவர் இருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியா எப்படி இருக்கு, 10 வருஷமா, கடந்த 10 வருஷமா இந்தியா எந்த நிலைமைக்கு போயிருக்கு அப்படின்றத பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு தலைவர் தான் modi அவர்கள். அதே மாதிரியான ஒரு தலைமை வேணும், அந்த மாதிரி தமிழகத்துக்கும் ஒரு பெரிய மாற்றம் வேணும், தமிழகத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் வரணும் அப்படின்றதுக்கு தான் annamalai போன்ற தலைவர்களை வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம். ஏன்னா annamalaiல ஒரு விஷனரி லீடர், அதாவது இந்தந்த துறையில என்னென்ன பண்ணணும், அடுத்த 5 வருஷத்துல என்ன பண்ணணும், அடுத்த 10 வருஷத்துல என்ன பண்ணணும், அடுத்த 25 வருஷத்துல தமிழகம் எங்க இருக்கணும்.
சார். அவர் அவ்வளவு பெரிய விஷனரி இருக்குது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படி எல்லாம் கதை கட்டி விடுறது. நீங்க modi ய நீங்க வந்து பாராட்ட வேண்டாம், ஆனால் இந்த ஜிஎஸ்டி மக்களுக்கு போறது தானே. நீங்க நம்ப மாட்டீங்க சார், நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு காலையில அத்தனை இந்திய தமிழக நியூஸ் பேப்பர்லயும் கம்பெனிக்காரன் விளம்பரம் போடுறான் சார். 18 ரூபாய் இருந்த பொருள் இவ்வளவு ரூபாய் குறைஞ்சிருக்கு, 38 ரூபாய் இருந்த ஹேர் ஆயில் இவ்வளவு ரூபாய் குறைஞ்சிருக்கு. You won't believe, நான் ரெகுலரா குட்ஸ் வாங்குற இந்த எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் வாங்குற கடையில இருந்து கால் பண்றாங்க, மேம் 22nd இருந்து பிரைஸ் ஸ்லாஷ் டவுன் ஆகுது மேம், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணி வைங்க அப்படின்னு கால் பண்ணி, ஏன்னா இப்ப நம்ம யூஸ்வலா என்ன சொல்லுவாங்க, ஆனா Tamil Nadu என்ன சொல்லுச்சு, Tamil Nadu ல இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர்கள் என்ன சொன்னாங்க, ஐயையோ இப்படி வரி குறைச்சிங்கன்னா எங்களுக்கு வருமானம் எங்க போகும்ட்டு. ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியவன் யாரு? உற்பத்தி பண்றவன் கடைக்காரன். அவன் விளம்பரம் போடுறான், என்கிட்ட பொருள் குறைஞ்சிருக்குது விலை, நீ வந்து வாங்கிக்கோன்ட்டு. இந்த அடிப்படை புரிதல் இல்லாதவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களாகவும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதியாகவும் இருக்கான்னு பாக்குறோம். ஆனால் இந்த வேலையை ஊடகமாவது செய்யுதா?
அதாவது தமிழகத்துல ஊடகம்னு ஒண்ணு இல்லவே இல்லை மேடம். அது வந்து என்னைக்கு இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்தே அந்த ஊடகம் வந்து திமுகவினுடைய ஊடக பிரிவா மாறிடுச்சு. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு இந்தியாவுக்காகவும் உண்மையை பேசக்கூடியதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள், அதாவது நீங்க வந்து கையில பிக் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க. சோ மத்தவங்க எல்லாருமே வந்து திமுகவினுடைய ஊதுகுழலாவும் அவங்களுடைய ஒரு திமுகவினுடைய ஒரு ஊடக அணியா தான் இருக்கிறாங்க. இல்லையா யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அங்க போய் எல்லாம் கேமரா வச்சுட்டு லைவ் போடுவாங்க. அதாவது ஒருத்தர் செத்து போனாருன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க துக்கத்தோட அழதான் செய்வாங்க. அதை கூட வந்து அவன் வந்து பிரேக்கிங் நியூஸா போடுறான். துக்கத்தோடு அழுதார், நம்ம மாறில் நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார்னு. ஏண்டா கூட இருக்கிற புருஷனோ இல்ல யாரோ செத்து போனா அடிச்சுக்கிட்டாதான் அழுவதான் செய்வாங்க. சோ அதை போய் நீங்க வந்து இன்னைக்கு கவரேஜ் பண்ணி அதை வந்து வர்ணனை பண்ணக்கூடிய வேலையெல்லாம்
சார், அவங்களுக்கு வந்து டிஆர்பிக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய விஷயத்துக்கு போயிட்டாங்க. மோரோவர் நீங்க எல்லா டிபேட்ஸையும் நீங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடியது அதிமுகவும் பாஜகவும் இறுதி வரை ஒன்று போல இருக்குமா, கூட்டணியில் குழப்பமா, பாஜக கேக்குற சீட்டை அதிமுக கொடுக்குமா, பாஜக அணியில் தேமுதிக சேருமா, விஜய்க்கு கூட்டம் வருவது ஓட்டாக மாறுமா, இந்த பக்கமே இப்படியே இருப்பாங்களே தவிர.
ஊடகங்கள்லாம் எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அது கூட சேர்ந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்து விஜய். சனிக்கிழமை ஆச்சுன்னு வச்சுங்களேன், வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துல இருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் இல்ல திங்கக்கிழமை காலையில வரைக்கும் விஜயை பத்தி பேசுவாங்க. ஏன்னா அவர் வீக்கெண்ட்ல தானே வர்றாரு. அந்த 2 நாள் அவரை கவர் பண்ணுவாங்க. வர்றதுக்கு முன்னாடி ஒரு அரை நாள், அவருடைய சுற்றுப்பயணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அரை நாள், இந்த ஒரு 2.5 நாள் 3 நாளுக்கு விஜயை பத்தி பேசுறது. அதுக்கு அப்புறம் வர்றது எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக. இந்த 2 பேரை தவிர தமிழகத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. டாஸ்மார்க் பிரச்சனை கிடையாது, போதைப் பொருள் விற்பனை கிடையாது, கொலை கொள்ளை கிடையாது, எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து அதிகமாக்கல, வரி அதிகமாக்கல, எதுவுமே கிடையாது. தமிழகத்துல பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படியே. ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி. சோ இதை மட்டும்தான் பேசணும். இதை வந்து இன்னும் ஒரு 8 மாசத்துக்கு இதையே பேசுவானுங்க. அதுக்கப்புறம் எதை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அதாவது இந்த ஊடகங்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு அருவருப்பா இருக்குது தமிழகத்துல. இன்னைக்கு பத்திரிகை ஊடகம் அப்படின்னா அது வந்து ஒரு அருவருக்கக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நம்ம காதுல கேட்க முடியுது. எனவே நம்ம நிறைய பேசுறோம், வார வாரம் சொல்றோம். இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம மக்கள் வந்து யோசிக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான செயல்கள் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா தமிழகம் எங்க போய் நிற்கும் அப்படின்னே தெரியல. சோ அதனால வரக்கூடிய தேர்தல்ல நிச்சயமா தமிழக மக்களும் இளைஞர்களும் யோசிப்பாங்க, ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம்.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.
Thank you.